நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது ரொம்ப ரொம்ப சிம்பிளான மா ladoo தான் பார்க்க போகிறோம். அது வந்து பார்த்திங்கன்னா கருப்பட்டியில் பண்ண போகிறோம். சுகர் இல்லாமல் ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியாக ஒரு ரெண்டு வாரத்துக்கு பர்ஃபெக்டாக வச்சுக்கிற மாதிரி ஒரு ladoo. குழந்தைகளுக்கு ஒரு இன்ஸ்டண்ட்டான எனர்ஜி பால்னு சொல்லலாம். வெயிலுக்கு ரொம்ப நல்லது கூட. இதுக்கு karupatti எடுத்துக்கலாம், இல்லை வெல்லம் கூட எடுத்துக்கலாம். ஒரு அரை கப் எடுத்துக்கோங்க. ஒரு கால் கப் தண்ணி ஊற்றிட்டு ஒரு கம்பி பதம் வர வரைக்கும் நீங்கள் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அரை கம்பி பதம் வந்தால் கூட ஓகே, நோ ப்ராப்ளம். ஸோ பாருங்கள், பர்ஃபெக்டாக இருக்குது. இப்போ karupatti கரையாமல் இருந்தாலும் நோ ப்ராப்ளம், நீங்கள் இருக்கிறத வடிச்சுக்கலாம் அந்த சிரப்பை. ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் தேவையானதை காய்ச்சி வச்சுக்கலாம். ஸோ இப்போ வந்து இதை pottukadalai ரொம்ப ரொம்ப நல்லது. ஹெல்த்தியான போன்ஸ் அப்படின்னா இந்த மாதிரி நம்ம பொட்டுக்கடலையில் குழந்தைகளுக்கு வறுத்து கொடுக்குறது ரொம்ப நல்லது. இந்த பொட்டுக்கடலை ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் நல்லா வறுத்துக்குங்க. ஏன்னா ஏற்கனவே இது ரோஸ்டட், அதனால் ரொம்ப வறுக்கணும்னு அவசியம் இல்லை. இதை ஆற வச்சிடலாம். அதுக்கப்புறம் நம்ம அரைச்சிக்கலாம். இப்போது பாருங்கள், நம்ம அந்த ரெடி பண்ணி வச்சுருந்த அந்த சிரப், karupatti சிரப் வந்து நமக்கு பர்ஃபெக்டாக இருக்குது. நான் கொஞ்சம் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு மிக்ஸ் பண்ணிக்கிறேன். ஏன் அப்படின்னா லைட்டாக திக்காக ஆகிடுச்சு, அதனால தான். ஸோ இதுக்கப்புறம் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் இல்லை ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய் போடுங்க. இதை ஆஃப் பண்ணிவிடுங்க, அவ்வளோதான் போதும். இப்போ அந்த பொட்டுக்கடலையை போட்டுட்டு ஒரு மூணு ஏலக்காய் போட்டுட்டு நல்லா அரைச்சிக்கலாம். ஃபைன் போடுறா இருந்தால் ரொம்ப நல்லது. இப்போ என்ன பண்ணலான்னா, ஃப்ளேம் இருக்கக்கூடாது, ஆஃப் பண்ணிவிட்டு போட்டுட்டு மிக்ஸ் பண்ணுங்கள். தேவைப்பட்டால் எக்ஸ்ட்ரா karupatti சிரப்போ இல்லை வந்து ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் நெய்யோ நல்லா சூடு பண்ணி ஊற்றி ladoo மாதிரி பிடிச்சிருங்க. அவ்வளோதான். நம்ம பிடிக்கிற அந்த கன்சிஸ்டன்சி வர வரைக்கும் நம்ம வெல்லம் சிரப்பாக இருக்கட்டும், இல்லை அப்படின்னா நெய்யாக இருக்கட்டும், கிராஜுவலாக தான் ஆட் பண்ணணும். ஸோ நல்ல சூடான நெய் ஊற்றுனீங்க அப்படின்னா ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். நெய் ரொம்ப பிடிக்க பிடிக்கலன்னு நினைக்கிறவங்க பால் ஊற்றி பண்ணலாம். பட் பால் ஊற்றுனா சீக்கிரமாக கெட்டு போய்டும். இதை வந்து வச்சுக்கிட்டிங்கன்னா வந்து ரெண்டு வாரம் கெட்டு போகாது. ஸோ நீங்கள் பால் ஊற்றுனீங்க அப்படின்னா ஒரு நாலு நாளைக்குள்ளே சாப்பிட்றணும். ஸோ இது மாதிரி இப்போ உங்களுக்கு ட்ரையாக இருக்கிற மாதிரி ஃபீல் ஆச்சு அப்படின்னா சூடான நெய் அதை ஊற்றி நீங்கள் பிடிச்சிக்கலாம். ஸோ இதே மாதிரி நீங்கள் நிறைய ரெசிபிஸ் வேணும் அப்படின்னா நீங்கள் uthami kitchen வந்து ஃபாலோ பண்ணலாம். க்ரியேட்டிவ் வேர்ல்ட்னு சொல்லிட்டு இன்னொரு சேனல் இருக்குது, அதில் தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் ரெசிபிஸ் போட்டிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் சவுத் இந்தியன் ஃபுட்ஸ் டாட் என்கிற வெப்சைட்டை ஃபோர்டீன் இயர்ஸாக ரன் பண்ணிகிட்ருக்கோம். Step by step photos plus வீடியோஸோடு இருக்கும். ஸோ இதெல்லாம் பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இது ஆறுனதுக்கப்புறம் ஒரு ஏர்டைட் கண்டெய்னர் நீங்கள் போட்டு வச்சுக்கலாம். karupatti எல்லாம் பிடிக்காதங்க, கிடைக்காதுன்னு நினைக்கிறவங்க ஒன்று நாட்டு சர்க்கரை, ப்ரௌன் சுகர், வெல்லம், அப்புறம் நீங்கள் ஒயிட் சுகரில் கூட பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. எப்போவாவது சாப்பிடும்போது வெள்ளை சர்க்கரை நீங்கள் யூஸ் பண்ணாலும் நோ ப்ராப்ளம். ஸோ அதை வந்து பவுடர் பண்ணி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ரொம்ப பர்ஃபெக்டாக சாஃப்டாக இருக்குது.